அப்படியெல்லாம் பேசுன மாதிரி தெரிஞ்சது. என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் அதில் பார்த்தீங்க?
இல்லை சார், ஆக்சுவலாக கொஞ்சம் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா நாசர் சார் முன்னாடி சொன்ன மாதிரி அஹ், எல்லா சிங்கத்துக்கும் ஒரு படத்தில் லிப் மூமெண்ட்ஸ் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ நிறைய இமோஷன்ஸ் இருக்கிற கேரக்டர் எல்லா கேரக்டர்ஸும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நார்மலாக படத்தில் டப் பண்ணுற மாதிரி இல்லாமல் இதில் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம். ஹோப்ஃபுல்லி ஃபுல் படம் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கணும்னு நம்புறேன்.
அர்ஜுன் சார், நாங்களாம் சின்ன வயசு இருக்கும்போது குழந்தைகளோட நிறைய படம் பார்ப்போம்.
ஹாய் சார்.
குழந்தைகளுக்கான படம் நிறைய வரும், விலங்குகள் படம் வரும். இப்போனா நிறைய ஹீரோ படங்கள் வந்து you certificate வரமாட்டேங்குது. பர்டிகுலர் உங்கள் படங்கள்லாம் எப்படின்னு எங்களுக்கே தெரியும். எப்போ நீங்கள் இந்த பெரிய பெரிய ஹீரோலாம் அந்த குழந்தைகளோட ஃபேமிலியோட சேர்ந்து இருக்க படங்கள்லாம் எப்போலாம் எப்படி பண்ணுவீங்க?
இருக்கு சார்.
அதான் சார் லயன் கிங், குழந்தைகளுக்குனே பண்ண படம் இதான்.
இல்லை, இருக்கு சார், லைனப்பில் இருக்கு, வரும் வரும்.
அர்ஜுன் சார், இங்கே உங்களோட ப்ரீவியஸ் மூவிஸ் எல்லாமே இந்த வாய்ஸ்னால தான் வந்து மேக்ஸிமம் நெகட்டிவ் ரோல்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். பட் இந்த வாய்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு காட்டுக்கே ராஜாவாக உங்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு.
ம்
ஸோ இதை பற்றி உங்களுக்கு எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை சார், ஆக்சுவலி டிஸ்னிலேருந்து ஃபர்ஸ்ட் கால் வரும்போது அதான் சொல்லல, சின்ன குழந்தைலேருந்து டிஸ்னி எல்லா குழந்தையோட childhood memory, in fact Disney கார்ட்டூன்ஸாக இருக்கட்டும், டாய்ஸாக இருக்கட்டும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவங்களேருந்து கால் வரும்போது அஹ், ஒரு எக்ஸைட்மெண்ட் ரொம்ப நேச்சுரல் இருந்தது. அஹ், சரி ஓகே, அண்ட் அதுவும் டைட்டிலர் கேரக்டருக்கு வாய்ஸ் கொடுக்குறோன்னு சொல்லும்போது அஹ், அப்போ எனக்கு தெரில இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்குங்க. And finally I think voice கொடுக்கும்போது டு லிசன் டு நாசர் சாரோட வாய்ஸ் இருக்கட்டும், சிங்கம்புலி சாரோட வாய்ஸ் இருக்கட்டும், விடிவி கணேஷ் சாரோட வாய்ஸ், அசோக் செல்வனோட வாய்ஸ் அண்ட் இன்னும் ரோபோ சங்கர் சாரோட வாய்ஸ், இவங்க வாய்ஸ் எல்லாம் கேட்கும்போது it's a learning experience for me. நிறைய கற்றுக்க முடியுது. But definitely an absolute honour sir to be part of Disney. நீங்கள் சொல்கிற மாதிரி அதுவும் முஃபாசாவோட வாய்ஸ் சொல்லும்போது முன்னாடி சொன்ன மாதிரி இன்ஃபேக்ட் அக்காவோட குழந்தைங்களுக்காக பண்ணது. ஏன்னா அவங்க யூஎஸ்ல இருக்காங்க, சொல்லலாம்ல, என்னோட அங்கிள் தான் முஃபாஸோட வாய்ஸ் தமிழ்ல, ஸோ அதுக்காக வாய்ஸ் பண்ணது. பட் டெஃபினெட்லி ஒரு ஒரு I think ஒரு சைல்ட்ஹுட் மெமரியில் இப்போது you know ஒரு சர்க்கிள் முடிஞ்சிருக்குன்னு அந்த ஃபீலிங் இருக்குது. So very very happy about sir.
Singampuli அண்ணா இங்கே.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அண்ணா இதோ இங்கே.
ஆ.
அண்ணா, எப்பவுமே நீங்கள் வந்து ஜாலியாக.
Sir, audio audio வேணும் சார்.
Hello hello.
ம் இல்லை, இப்போ ஒரு ஒரு பற்று இருக்கும்ல, ஒரு ஒரு பிரியம் ஒரு கேரக்டருக்கு ஒன்று ஒன்று இருக்கும்ல. பட்டு இதுக்கு முன்னாடி இது போன டூ தௌசண்ட் நைன்டீனில் லயன் கிங்க்கு டீமோனுக்கு யார் பேசுனாங்கன்னு தெரியல, நான் தான் பேசினேன். அதுக்கு முன்னாடி யார் பேசுனாங்கன்னு தெரியல. மற்ற இந்த படத்தில் டீம் டூ தௌசண்ட் நைன்டீனில் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கும் பூம்பாவுக்கும் அந்த காம்பி.